Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் குருர்பிரம்மா குருர்விஷ்ணுர்குருர்தேவோ மகேஸ்வரः குருः சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஸ்ரீமத் Bhaghavat geethai முதல் அத்தியாயம் 10வது ஸ்லோகம். அபர்யாப்தம் ததஸ்மாகம் பலம் பீஷ்மாபிரக்ஷிதம் பர்யாப்தம் த்விதமே தேஷாம் பலம் பீமாபிரக்ஷிதம். திருதராஷ்டிரனிடத்தில் சஞ்சயன் அவருடைய மகன் துரியோதனன் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை இந்த ஸ்லோகத்தில் தொடர்ந்து கூறி வருகின்றார். துரியோதனன் என்கின்ற இந்த கதாபாத்திரம் தர்மத்திற்கு எதிராக சுயநலத்துடன் கூடிய தன்னை சார்ந்த அத்தனை பேரையும் தனக்கென்றே சுயநலத்துடன் பயன்படுத்தக்கூடிய ஒரு கொடூரமான ஒரு பாத்திரமாக சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது. யுத்த களத்தில் பீஷ்மாச்சாரியார் சேனாதிபதியாக இருக்கும் பொழுது தன்னுடைய ஆச்சாரியர் துரோணரிடம் சென்று அவர் பேசும் பொழுதே அவருடைய பக்குவ நிலை என்பது நமக்கு தெரிந்து விடுகிறது. அதனால தான் கடந்த ஸ்லோகத்திலேயே அவர் முதலில் தன்னுடைய எதிரி படையில் இருக்கக்கூடிய அத்தனை பெயர்களையும் வர்ணிக்கும் பொழுது அவர் எவ்வளவு பயந்து குழம்பி போயிருக்கின்றார் என்பது நமக்கு புரிந்து கொள்ளுகிறது.
இந்த ஸ்லோகத்தில் அவர்களுடைய படையானது போதுமான அளவு இருக்கிறது. அதாவது துரியோதனன் சொல்ல வந்தது, அவர்களுடைய படை அளவில் சிறியது, நம்முடைய படை அளவில் பெரியது. அப்படி சொல்வதற்கு பதிலாக அவருடைய படையானது போதுமான அளவு இருக்கிறது, நம்முடைய படையானது போதுமான அளவில் இல்லை என்கின்ற விதத்தில் இவர் இப்படி சொல்லிவிடுகிறார். இந்த துரியோதனன் சொல்லும்போது அந்த படை பீமனால் வழி நடத்தப்படுகிறது, நம்முடைய படையோ பீஷ்மாச்சாரியாரினால் வழி நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றார். இப்ப இந்த துரியோதனன் தன்னை சார்ந்த அத்தனை பெரியவர்களையும் தன்னுடைய சுயநலத்துக்காக அவர்களை ஒரு கைப்பாவை போன்று பயன்படுத்துகின்றான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த துரியோதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, துரோணாச்சாரியரை கொஞ்சம் அப்படியே தூண்டி விட்டு அவருடைய கோபத்தை கிளப்பி விட்டு போருக்கு அவரை நம்ம ஆயத்தம் பண்ணணும் அப்படிங்கிற வாக்கில் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கார். அதற்கப்புறம் தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய பயத்தை எல்லாம் அவர்கிட்ட போய் கொட்டிக்கிட்டு இருக்கார். ஏன்னா ஒரு பதவியை நம்ம கொடுக்கும் பொழுது அந்த மனிதன் அந்த பதவிக்கு தகுதியானவனாக இல்லை என்றால் அது அவனுக்கும் ஆபத்தை விளைவிக்கும், மற்றவர்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கும். மகாபாரதம்னு சொன்னாலே இது உணர்ச்சிகளினுடைய போர் அப்படின்னு தான் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்முடைய மனசுலேயே துரியோதனன் கொண்ட அந்த எண்ணங்கள்லாம் நம்ம மனசுலேயே இருந்தா அது துரியோதனன் சந்தித்த விளைவை தான் சந்திக்கும் அது. அதனால தான் வாழ்க்கையை புரிந்து கொள்ளும் பொழுது நாம் பிறந்துட்டோம், ஆனால் நம்ம சுற்றில் இருக்கக்கூடிய அத்துணை பேருடன் சேர்ந்து தான் நம்முடைய வாழ்க்கை. அப்போ என்னுடைய வாழ்க்கை தனியான வாழ்க்கை இல்லை. என்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக அமைய வேண்டும் அப்படின்னா நான் மட்டும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நான் முயற்சி பண்ணினேன்னா அது நடக்காது. அதைத்தான் பகவத்கீதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக்கிட்டு வர்றது. கடந்த வகுப்பில் நான் சொன்னேன் இல்லையா, விதி என்பது எழுதப்பட்டது, தலை விதின்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த தலை விதி என்றால் என்ன அப்படின்னா, இந்த சரீரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற முதல் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிந்து கொள்ளுதல் நம்மகிட்ட இருக்கணும் அப்படின்னு பகவத்கீதை சொல்றது.
இப்போ இந்த சரீரம் முதல்ல இருந்து இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு வந்து நம்ம நினைக்கிறோம். இந்த சரீரம் எப்பொழுது பிறந்ததோ அதுதான் நம்முடைய ஆரம்பம் அப்படின்னு தானே நம்ம நினைக்கிறோம். அதனால தான் எங்கே போனாலும் வந்து எந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணினாலுமே உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த இடம், பிறகு உங்களுடைய பெயர், இந்த மூணும் தான் கேட்குது. இந்த மூணுமே பார்த்தோம்னா நம் பெற்றவர்களால் நமக்கு கொடுக்கப்பட்டவைகள். எதற்காக அப்படின்னா அவர்களுடைய விவகாரத்துக்காக. நான் சொன்னேன் இல்லையா, 4 குழந்தைங்க இருந்தா 4 குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு பெயர் சொல்லி நம்ம கூப்பிடுறதுக்காகவே அவர்களுக்கு பெயர் வைக்கிறோம் நம்ம. ஆனால் அந்த பெயர் வைக்கும் பொழுதே அந்த காலத்தில் வந்து அவனுடைய ராசி நட்சத்திரங்கள்லாம் பார்த்து வைக்கணும். அப்பதான் அந்த பெயரை வந்து கூப்பிடும்போதே அது அந்த சரீரம் பிறந்த அந்த நேரத்தையும் அந்த கணத்தையும் நினைவு கூர்ந்து அதற்குண்டான தேவத்தையே வந்து வழிபட்ட மாதிரி ஆகிறது. இந்த காலத்துல வந்து பெயர் வைக்கிறதே வந்து ரொம்ப மாடர்னாக இருக்கணும்னு நம்ம வைக்கிறோம். அது சம்டைம்ஸ் என்ன ஆகிடும், மாடர்னாக இருக்கணும்னு வச்சு கடைசியில் என்ன ஆகிடும், அது கூப்பிடும்போது வேற விதமாக போயிடும். சில பேருக்கு வந்து இப்போ பிறந்த குழந்தைகளுக்கு மாடர்னாக வச்சுடலாம். இப்போ ஏற்கனவே பிறந்தவர்களுக்கெல்லாம் தன்னுடைய பேர் வந்து எல்லாருக்கும் ஃபெமிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா அதை எப்படி மாடர்னாக வைக்க முடியாது, மாற்றவும் முடியாது. அதனால் என்ன பண்ணிடுறது, விக்னேஸ்வரன் அப்படிங்கிற பேரை வந்து விக்கி அப்படின்னு மாற்றி வச்சுக்கிறது. அப்புறம் பாலகிருஷ்ணன் அப்படிங்கிற பேரை வந்து பால்கி அப்படின்னு ஆரம்பிச்சது. அந்த பால்கி வந்து எப்படி வந்து நமக்கு வந்து இந்த வேதாரண்யம், இந்த மயிலாடுதுறை, மயிலாடுதுறைக்கு பெயர் வந்து மாயூரம் அப்படிங்கிறது அந்த காலத்து பெயர். மாயூரம் அப்படின்னா மயில்கள் ஆடும் பகுதி. இப்போ நம்ம அதை எப்படி பண்றோம் அப்படின்னு கேட்டா அப்படியே மருவி என்ன எடுத்து மாயாவரம், மாயவரம்னு ஆயிடுச்சு. மாயூரம் மாயவரம் அப்படின்னு ஆயிடுச்சு. அந்த மாதிரி பால்கி பால்ட்டியா மாத்திட்டார். நம்ம ஆட்கள் எல்லாம் வந்து அவரை கூப்பிடுறது பால்ட்டி. நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அவரை கூப்பிடுறதே பால்ட்டி. நம்மளே ஆச்சரியமா கேட்டோம், நம்ம என்னப்பா இது அப்படின்னு. இல்லை சுவாமிகளே, அவருடைய பெயர் இப்படி அப்படின்னு. இந்த பெயர் வைப்பதிலும் கூட விஷயம் இருக்கிறது. அவரவர்களுடைய ராசி நட்சத்திரங்களை கண்டு அந்த நட்சத்திரத்திற்கு என்று இருக்கக்கூடிய அக்ஷரங்களை முதல் அக்ஷரமாக கொண்டு நாம் பெயர் வைக்கும் பொழுது, ஒரு கோயிலில் நமக்கு அர்ச்சனைக்கு கொடுக்கும் பொழுதும் சரி, அந்த நபருக்கு ஏதாவது விசேஷங்கள் நடக்கும்போது அந்த பெயர் கொடுக்கும் பொழுதும் சரி, இவைகள் அத்தனையுமே மங்களகரமாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பெரியவங்கள்லாம் அந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்காக பண்ணி வச்சிருக்காங்க. இந்த சரீரம் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சரீரம் வந்து ஏன் கொடுக்கப்பட்டிருக்கு? நம்ம வந்து அம்மாவை பார்த்து கேட்குறோம் இல்லையா, என்ன கேட்குறோம்னாக்கா, எதுக்கு என்ன பெத்தீங்க?
பெற்றெடுத்த தாயை பார்த்து இப்படி ஒரு கேள்வி, என்ன அவர் படிச்சுட்டார் இல்லையா, படிச்சுட்டாருன்னாவே என்ன மட்டும் கேட்கலாம், இந்த கடவுள் ஏன் இந்த உலகத்தை படைச்சாருன்னு கேட்கலாம். நீ முயற்சி பண்ணணுமப்பா, நீ முயற்சி பண்ணணும். கடவுள் ஏன் படைச்சாருன்னு கேட்குற அளவுக்கு உனக்கு வந்து வளர்ச்சி வந்துருச்சு இல்லையா? அப்ப கடவுள் ஏன் படைச்சார் அப்படிங்கிறதுக்கு பதிலெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கு. எதுல இருக்குன்னு கேட்டா எல்லாம் வந்து சாஸ்திரங்களாக இருக்கு. அது தமிழ்லையும் இருக்கு, சம்ஸ்கிருதத்துலையும் இருக்கு. நமக்கு Tamil தான் அப்படிங்கிறவங்க தமிழ்ல படிக்க வேண்டியதானே. தேவாரம் படிக்கலாம், திருவாச்சகம் படிக்கலாம். திருவாச்சகத்துல சிவபுராணம்னு முதல்ல எடுத்த உடனே வந்து அந்த ஒரு ஒரு 2-3 பக்கத்திலேயே அத்தனை விஷயங்களும் சொல்லப்பட்டன. அது இல்லாமல் எத்தனை விஷயங்கள் நம்ம பாடல்களாகவும் செய்திகளாகவும் திருக்குறள் படிக்கலாம். வாழ்க்கையினுடைய உட்பொருள்கள் எல்லாமே அதில், தத்துவங்கள் எல்லாமே அதில் அடங்கி இருக்கின்றன. திருக்குறளை எடுத்துட்டோம்னா எடுத்த உடனே கடவுள் வாழ்த்து, கடவுள் வாழ்த்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. கற்றதனால் ஆய பயன் என்கொள் வாளறிவன் நற்றாள் தொழாரெனின் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சியா நீ? கடவுள் எதற்கு படைச்சார் இதை அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து கேட்கறது புத்திசாலித்தனம் இல்லை, அதுக்கு விடை கண்டுபிடிக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதைத்தான் நம்ம முயற்சி பண்ணி இதற்கு எல்லாத்துக்கும் என்ன விடை அப்படிங்கிறது பகவத்கீதையில இருக்கு என்பதற்காகத்தான் பகவத்கீதையை நாம் படிக்க ஆரம்பித்திருக்கின்றோம். இப்ப துரியோதனனுக்கு சரீரம் கொடுக்கப்பட்டது துரியோதனனுடைய கர்ம பலனை அனுபவிப்பதற்காக. ஆனா நமக்கு எப்ப சரீரம் கொடுக்கப்படுறதோ அப்பயே நம்ம பிறந்திருக்கிற அந்த சொசைட்டியும் சேர்ந்து தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சமுதாயமும் அந்த சமூகமும் சேர்ந்து தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கப்புறம் நமக்கு வந்து இஷ்டப்படி நம்ம வந்து எங்கே வாழணுமோ அது வாழ்றதுக்கு உண்டான அதிகாரம் நம்மக்கிட்ட இருக்கு. ஆனாலும் கூட பிறக்கும்போது இந்த சூழ்நிலையில தான் பிறக்கணும், வளரும்போது கண்ணன் மாதிரி இன்னொரு சூழ்நிலையில தான் வளரணும், அப்புறம் வாழும்போது இன்னொரு சூழ்நிலையில தான் வாழணும் அப்படிங்கிறது அத்தனையுமே நாம் செய்த கர்மத்தினுடைய விளைவாகத்தான் நடக்கிறது. அதனால தான் நான் சொன்னேன், இந்த கர்மா தியரி, இந்த கர்மா பலன் சம்பந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் குழப்பற மாதிரி தெரியும் நமக்கு. இல்லை, அதில் குழப்பமே இல்லை. அதை தான் நம்ம படிக்கணும், நம்ம சிந்திக்கணும். கொஞ்சமாவது நம்ம சிந்திக்கும் போது தான் இதில் குழப்பங்கள் இல்லை அப்படிங்கிறது புரியும். ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் வந்து வெளிப்படையாக பேசவும் முடியறதில்லை, ஏன்னா பேசினா புரியாது. அதனால தான் புஸ்தகங்களில் வந்து முறையாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த புஸ்தகத்தை தொடாமலேயே நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பேசிட்டு இருந்தோம்னா குழப்பம்தான் மிஞ்சும். அதனால தான் உனக்கு தெளிவு வேண்டும் என்றால் நீ முயற்சி செய்து அதை அடைய வேண்டும். நம்ம பிறந்தது பிறந்தாச்சு, பிறந்தவன் இறக்க வேண்டும் என்பது நியதி. அதே போல சாஸ்திரத்தின் கூற்றுப்படி இறந்தவன் மீண்டும் பிறந்தே ஆக வேண்டும். இப்ப நான் பிறக்கவும் கூடாது இறக்கவும் கூடாதுன்னு நினைச்சா பிறப்பிற்கும் இறப்புக்கும் நடுவில் தான் முயற்சி மேற்கொள்ளப்பட வேண்டும். இறப்புக்கும் பிறப்புக்கும் நடுவில் நமக்கு சரீரமே இல்லை. அப்போ வாழ்க்கையில நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் இதெல்லாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். இதை ஆராய்ச்சி பண்ணும்போதே அப்படியே பிரெயின் ஸ்டக் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் பொறுமையாக, கொஞ்சம் இந்த அர்ஜுனன் இந்த துரியோதனன் இவர்களெல்லாம் வாழ்க்கையில் சம்பந்தமே இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். சாஸ்திரம் நம்ம பேரை எடுத்து எழுத முடியாது இல்லையா? அதனால துரியோதனன் என்கின்ற ஒரு பாத்திரத்தின் மூலமாக நமக்கு புரிய வைக்க வேண்டியதெல்லாம் புரிய வைக்கின்றது. அர்ஜுனன் என்கின்ற பாத்திரத்தின் மூலமாக வேண்டியதை நமக்கு புரிய வைக்கின்றது. அதனால தான் நம்ம அவர்களுடைய கதையை படிக்கும் பொழுது என்ன புரிந்து கொள்ளப்பட வேண்டுமோ அதை புரிய வைக்கிறோம். இப்போ இந்த சரீரம் ஆரம்பம் அல்ல, அதுக்கு முன்பே நான் இருந்திருக்கின்றேன், போன சரீரம் இருந்திருக்கிறது. இதெல்லாம் பகவத்கீதையில் வரும். ஏன் எனக்கு சரீரம் கிடைத்திருக்கிறது? என்னுடைய கர்ம பலனை அனுபவிப்பதற்காக. சரீரத்துடன் மற்றவர்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள், படைக்கப்பட்டிருக்கிறார்கள், கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இரண்டுக்கும் அர்த்தம் ஒன்றுதான் அப்படின்னாலும் நான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி நான் புரிந்து கொண்டேன் என்றால் எனக்கு கிடைத்த இந்த சமாச்சாரங்களை மதிக்கக்கூடிய அளவுக்கு பக்குவம் வந்து விடுகிறது. அதனால தான் இந்த சரீரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எதற்காக அப்படின்னா என்னுடைய கர்ம பலனை அனுபவிக்கிறதுக்காக. சரி, இந்த சரீரத்தோட எனக்கு உலகமும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அதனால தான் எனக்கு சொந்தம் பந்தம் நண்பர்கள், அப்புறம் தம்பி தங்கைகள், சகோதர சகோதரிகள் இவர்களெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதற்காகன்னு கேட்டால் என்னுடைய கர்ம பலனை அனுபவிக்கிறது. அதே மாதிரி அவர்களுடைய தனி வாழ்க்கையில போனோம்னாக்கா அவர்களுடைய கர்ம பலனாக நாம் அமைகிறோம். இப்படி புரிந்து கொள்வதனால என்ன தப்பு அப்படின்னு கேட்டா, அப்படியெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா எல்லாம் ஏற்கனவே கர்ம பலன் பண்ணிட்டோம், அப்போ ஒன்றும் பண்ண வேண்டியதே இல்லையே அப்படின்னு ஒரு நோக்கம் வரும். நல்லது, பண்ணாம இரு, எல்லாம் பண்ணியாச்சுப்பா, உனக்கு நடக்க வேண்டியது நடக்கும், நீ ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, சரியா, பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு நம்ம யாராவது கேட்டாலும் நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அமைதியாக உட்காரு, எழுந்திருக்காத, அமைதியாக உட்காரு, உன்னை நீ எதுவும் பண்ணவும் வேண்டாம், ஏன்னா அதுவாக நடக்கும், அதுவாக நடக்கும்னு சொல்லி ஏற்றுக்கொண்டு அமைதியாக நம்பிக்கையாக உன்னால் உட்கார முடிந்தால் உட்கார்ந்துரு, நடக்கும். உட்கார முடியறது இல்லைங்கிறது தான் பிரச்சனையே.
அது பிரச்சனை இல்லை. பட் ஆனால் இந்த மாதிரி கேட்குறாங்க இல்லையா, கர்ம பலன்னு சொல்லி பேசும்போதே அப்போ எல்லாம் ஏற்கனவே இருக்கு இல்லையா, நான் என்னத்துக்கு பண்ணணும் அப்படின்னாக்கா, ஏற்கனவே பண்ணின அந்த ரிசல்ட்டு தான், பலன் தான் இப்போ நம்ம அனுபவிக்கிறோம். இப்போ நான் அனுபவிக்கும் போது நான் வந்து எப்படி அனுபவிக்கிறேன்னாக்கா, ஏதோ புதுசாக நான் தான் பண்ணி இப்போ வந்து நான் வந்து பண்ணினதுனால தான் இப்போ டெம்பரவரியாக கிடைச்சிருக்குன்னு அனுபவிக்கிறேன். அந்த அனுபவிக்கும் போதே நான் இன்னும் கொஞ்சம் கர்ம பலனை கூட்டுறேங்கிறது தெரியாமல் அனுபவிக்கிறேன். அதனால தான் சாஸ்திரம் வந்து நீ உனக்கு தெளிவு இருந்தால் போதும், இது கர்ம பலனினால் வருகிறது, எனக்கு என்ன கிடைக்குதோ அது என்னுடைய கர்ம பலனால் வந்திருக்கு, ஆனால் அதை என்னால் மாற்ற முடியும், அதற்குத்தான் சாஸ்திரம் படிக்கின்றேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதை மாற்ற முடியும், மாற்ற முடியும் என்பதற்காகத்தான் ஆலயங்களும் ஜாதக முறைகளும் பிறகு இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளும் பூஜை புனஸ்காரங்கள் மெடிடேஷன் தியானம் முறைகள் அத்தனையும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை புரிந்து கொண்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து ஜெபம் உட்கார்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் வெட்டியாக உட்கார்ந்துருக்காரியா அப்படின்னு விடுவான். கொஞ்சம் விஷயம் புரிஞ்சவங்க ஏதோ ஆன்மீகமாக இருக்காரப்பா அப்படின்னு சொல்லி விட்டுடுவாங்க. ஆனால் உண்மையான புரிந்து கொள்ளுதல் என்ன அப்படின்னா, அங்கே அவர் வேஸ்ட்டாக எதுவும் பண்ணிட்டு இல்லை, அங்கே வந்து அவர் ஏதோ ஒரு கணக்கை உருவாக்கிட்டு இருக்கார், ஒரு மந்திரத்தை வச்சுக்கிட்டு அந்த மந்திரத்தோட புண்ணியத்தை பெருக்கி கொண்டிருக்கிறார். அதிலெல்லாம் அதிசூக்ஷ்மமான ரகசியங்கள் எல்லாம் இருக்கின்றன. அது அர்ஜுனன் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்படுகிறானோ அப்பொழுது நாமும் அதை ஆராய்ந்து பார்ப்போம். ஏனென்றால் இப்போ நான் வந்து பணம் சம்பாதிக்கிறது தான் உருப்படியான வாழ்க்கை, பெயர் சம்பாதிக்கிறது தான் உருப்படியான வாழ்க்கை. இல்லைன்னா என்ன, அவர் ஏதோ உருப்படி இல்லாமல் என்னத்தையோ பண்ணிட்டு இருக்கார். ஆனால் இந்த அதிருஷ்டங்கள் கண்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய இந்த காரியங்களிலெல்லாம் சூக்ஷ்மங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்வதற்காகத்தான் இப்போ நாம் இதை படிக்கிறோம். ஏன்னா துரியோதனனுக்கு உண்டான கர்ம பலன் துரியோதனன் அனுபவித்தாக வேண்டும். அதனால தான் பக்கத்தில் இருந்த பெரியவர்கள்லாம் இருந்தாங்க, பீஷ்மாச்சாரியார், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமா, விதுரன், இவர்களெல்லாம் வந்து அவர்களுடைய தனித்தன்மை மிக்க ஒரு கௌரவம் மிக்க பெருமை வாய்ந்த கதாபாத்திரங்கள். கதாபாத்திரங்கள்லாம் கதைன்னு நான் சொல்ல வரல, இவைகளெல்லாம் அந்த அளவுக்கு உண்டான ஒரு முன் உதாரண புருஷர்கள். அவர்கள்கிட்ட போயிட்டு எனக்காக இவர்கள் இறந்து விட்டார்கள், எனக்காக வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் அத்தனை பேரையும் நான் எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிற பாணியில் அவன் பார்க்க தோன்றியது, அவனுக்கு அப்படி தோன்றியது அவனுடைய கர்ம பலன். அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். துரோணர்கிட்ட போயிட்டு போர் செய்ய தூண்டி பெரியவர்களை எல்லாம் வந்து சண்டைக்கு இழுத்து அவர்களை சண்டை போட்ட வச்சு, இதெல்லாம் வந்து பக்குவம் இன்மை என்கின்ற விஷயம்தான் காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால துரியோதனன் இன்னும் தொடர்றார். அதாவது என்னத்தையோ சாதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த போருக்கு அவர் ஆயுத்தம் பண்ணணும்னு சொல்லி ஆரம்பித்து தொடர்கிறார். நம்ம அடுத்த ஸ்லோகத்துக்கு போவோம். அயனேஷு ச சர்வேஷு யதா பாகமவஸ்திதாஹ பீஷ்மமேவாபிரக்ஷந்து பவந்த சர்வ ஏவ ஹி. அனைத்து திக்கிலும் இருக்கக்கூடிய யதா பாகம் அவஸ்திதாக. அந்த காலத்தில் வந்து போர் என்றால் வியூகம் என்று அமைக்கப்படும். வியூகம் அப்படிங்கிறது அது வந்து ரொம்ப வந்து மிகவும் புகழ் வாய்ந்த அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சில வியூகங்கள்னு ஒன்று இருக்கும். அந்த வியூகங்களை வந்து விதவிதமாக விதவிதமாக வந்து எதிரியை அட்டாக் பண்ணுறதுக்காக அது பயன்படுத்துறது உண்டு. அந்த மாதிரி அந்தந்த திசையில் அமைக்கப்பட்ட அத்துணை பேருமே பீஷ்மரை மையமாக வைத்து அமைக்கப்பட்ட வியூகம்தான் துரியோதனன் கிட்ட இருக்கக்கூடிய வியூகம். அந்த வியூகத்தில் இவர் சொல்றார், அவரவர்களும் அவரவர்களுடைய இடத்திலிருந்து பீஷ்ம பிதாமகரை, பீஷ்மரை ரட்சியுங்கள். ஏனென்றால் இந்த துரியோதனனுக்கு ஒரு கணக்கு இருந்தது. என்னிடத்தில் பீஷ்மாச்சாரியார் இருக்கின்றார், அவருக்கு மரணம் கிடையாது, அவர் விரும்பினால்தான் அவருக்கு மரணம், அதனால் என்னை யாரும் வெல்ல முடியாது. இது ஒரு கணக்கு. இரண்டாவது கணக்கு என்ன அப்படின்னாக்கா, கர்ணன் என்பவன் ஒருவன் என்னிடத்தில் இருக்கின்றான், சிறந்த வில்லாளி, நாகாஸ்திரம் என்கின்ற மிகச்சிறந்த அஸ்திரம், அர்ஜுனனையே கொல்லக்கூடிய அஸ்திரம் கொண்டவன் என்கின்ற அந்த ஒரு பலம், அதனால் என்னை யாரும் வெல்ல முடியாது. அதே போல துரோணாச்சாரியார் இருக்கின்றார், அவர் அனைவருக்குமே குருவாக இருந்தவர், அதனால் என்னை யாரும் வெல்ல முடியாது என்கின்ற அந்த ஒரு நம்பிக்கையும் இருமாப்பும் தான் துரியோதனை பல்வேறு விதமான தவறுகளை செய்ய தூண்டியது. அதே போல் அவரவர்களையும் வந்து இவர் எப்படி கட்டி போட்டார்னு பார்த்தா அவரவருடைய வீக்னஸை வச்சு கட்டி போட்டார். இப்போ பீஷ்மாச்சாரியார் வந்து ஒரு சபதம் எடுத்துட்டார், இந்த அரியணையில் அமருவது யாராக இருந்தாலும் அவரை நான் காப்பாற்றுவேன். இப்போ துரியோதனன் வந்து அந்த அரியணையில் அமர்ந்ததினால் துரியோதனை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார் அவர். அதனால தான் அந்த அந்த சிக்கலில் மாட்டிக்கொண்டார்கள். துரோணர் அவருக்கு ஒரு பகைமை இருந்தது, அதனால அந்த பகைமையை வைத்து அவரை பகடை காய் போன்று பயன்படுத்துகிறான். அதனால இவர் வந்து பீஷ்மாச்சாரியாரை நம்ம காப்பாத்திட்டோம்னா நமக்கு வெற்றி நிச்சயம், ஆகவே அனைவரும் பீஷ்மரை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொன்னார். அப்ப பீஷ்மாச்சாரியார் பார்த்துக்கிட்டே இருக்கார்.
இந்த பைய விட்டா பேசிகிட்டே போயிட்டே இருக்கானே, இவனை என்ன பண்றது? ஏன்னா இவர்கள்லாம் பெரியவர்கள். இந்த அவர்களை பொறுத்த வரைக்கும் துரியோதனன்லாம் மிகச்சிறிய பையன். சரி, இதை இப்படியே விட்டா சரி வராதுன்னு சொல்லி பீஷ்மாச்சாரியார் தன்னுடைய சங்கத்தை எடுத்து, சங்கை எடுத்து அவர் வந்து சங்கை முழங்க ஆரம்பித்தார். அதுதான் அடுத்த ஸ்லோகம். தஸ்ய சஞ்சனயன் ஹர்ஷம் குருவிருத்த பிதாமகஹ சிம்மநாதம் வினத்யோச்சைஹி சங்கம் தத்மௌ பிரதாபவான். அவனை மகிழ்விப்பதற்காக அல்லது அவனை நிறுத்துவதற்காக, அவன் உளறுவதை நிறுத்துவதற்காக இவர் தன்னுடைய சங்கை முழங்க ஆரம்பித்தால் சிம்மம் போன்று கர்ஜிக்கவும் தார். அப்போ என்ன ஆயிடுத்துன்னு கேட்டா, சங்கம் தத்மோ பிரதாபவன், தன்னுடைய புகழ்மிக்க சங்கநாதத்தை முழங்கினார். அதை கேட்ட உடனே ததசங்காஷ்ச பேர்யஷ்ச பணவான ககோமுகாஹ சஹசைவாபியஹன்யந்த சசப்தஸ்து முலோபவத். அதை கேட்ட உடனே அங்கிருந்த அத்தனை பேரும் தன்னுடைய சங்குகளை முழங்க ஆரம்பித்தார்கள். அது மட்டுமல்ல, அங்கிருக்கக்கூடிய அனைத்து விதமான வாத்தியங்களும், அந்த காலத்தில் வந்து வாத்தியங்கள்லாம் கொண்டு போயிருப்பாங்க. அந்த வாத்தியங்கள்லாம் வந்து ஒரு மாதிரியான ஒரு நரம்பையும் தன்னுடைய ரத்தத்தையும் முறுக்கேற்ற வல்லவைகள். அவைகளெல்லாம் முழங்க ஆரம்பித்தன. அந்த அந்த சப்தமானது அது விண்ணை பிளந்தது அப்படின்னு சொல்றார். அதற்கப்புறம் அப்படியே சீன் வந்து நம்ம சஞ்சயன் நம்முடைய அர்ஜுனன் மற்றும் கிருஷ்ணனிடத்தை நோக்கி செலுத்துகின்றார். ததஸ்வேதைரஹயைர்யுக்தே மகதி ஸ்யந்தனே ஸ்திதௌ மாதவ பாண்டவश्சைவ திவ்யௌ சங்கௌ பிரதத்மதுஹ. அதன் பிறகு வெண்மையான நிறமுடைய குதிரைகளில் அழகான தேரில் வீற்றிருக்கக்கூடிய மாதவனும் பாண்டவனும், பாண்டவச்சைவ திவ்யௌ சங்கௌ பிரதத்மதுஹு, பாண்டவர்களும் தம் தம்முடைய சங்கை முழங்க ஆரம்பித்தனர் அப்படின்னு சொன்னார். இது வந்து இந்த சங்கநாதம் அப்படிங்கிறது வந்து மங்களகரமான ஓசை. இந்த நம்ம சாஸ்திரத்தில் வந்து சில நாதங்கள் எல்லாம் சில ஓசைகள் எல்லாம் மங்களத்தை தரக்கூடியவைகள்னு சொல்லப்படுகின்றது. இந்த பூஜை ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து இந்த மணி அடிக்கிறது வழக்கம். ஆரம்பத்தில் வந்து என்ன சொல்லிட்டு அடிப்போம்னாக்கா, இந்த கண்டாநாதத்தை ஒழித்து கொண்டிருக்கின்றேன், இந்த கண்டாநாதம் எது வரைக்கும் பரவுகின்றதோ அது வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாம் வெளியில் போய்விடட்டும். ஆகமார்த்தந்து தேவானாம் கமனார்த்தம் து ராட்சசாம் கண்டாரமம் கரோம் யாதவ் தேவதாஹ்வான லாஞ்சனம்.
தேவர்களெல்லாம் ஒன்று கூடட்டும், இங்கு அசுரர்கள் வெளியில் செல்லட்டும், நான் பூஜைக்கு என்னை தயார் செய்து கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம அடிப்போம். அந்த மாதிரி இங்கே வந்து சங்கநாதம், சங்கநாதம் வந்து அதுவும் ஒரு மங்களகரமான ஒரு கருவி. அதை இயக்கிவிட்டு தான் அந்த காலத்துலலாம் போர்கள்லாம் ஆரம்பிக்கப்பட்டன. ஏன்னா அந்த காலத்தில் யுத்தங்கள் எல்லாம் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக. அதனால் அது தம்முடைய சங்குகளை மற்றவர்களும் முழங்க ஆரம்பித்தார்கள். பாஞ்சஜன்யம் ஹிருஷிகேஷ தேவதத்தம் தனஞ்சய பௌண்ட்ரம் தத்மௌ மகாசங்கம் பீமகர்மாவிருகோதரஹ. ரிஷிகேஷன் கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய பாஞ்சஜன்யம் என்கின்ற சங்கை முழங்கினார். தனஞ்சயன் தேவதத்தன் என்று கூறப்படுகின்ற சங்கை முழங்கினார். பிறகு பீமன் பயங்கரமான செயலை கொண்ட காரியங்களை செய்யக்கூடிய, ஆனால் ஓநாய் வயிறு படைத்த பீமன் தன்னுடைய மகா சங்கை முழங்கினான் என்றபடியாக அது தொடர்கிறது. நாம் அடுத்த ஸ்லோகத்திலிருந்து அடுத்த தொகுப்பில் பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளாலும் அம்பிகையினுடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் எல்லா விதமான லக்ஷ்மி கட்டாட்சங்களும் கிடைக்கப்பெற்று சிறந்த வாழ்க்கையையும் மேன்மையான உயர்ந்த எண்ணங்களையும் தந்தருள வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையில் இந்த உரையை முடிக்கின்றேன். நமஸ்காரம். ஹரிஹி ஓம்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.